ஜிப்மரில் புதுச்சேரியின் உரிமை பறிபோவதை முதல்வர் ரங்கசாமி தடுக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா வலியுறுத்தல். வேலைவாய்ப்பில் புதுச்சேரி மக்களை புறக்கணிக்கும் ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்து இன்று திமுக போராட்டம் நடத்தியது. இப்போராட்டத்துக்கு தலைமை வகித்து எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா அவர்கள் பேசியதாவது: புதுச்சேரியில் சி பி எஸ் இ பாடத்திட்டத்தில் பத்தாயிரம் பேர் பள்ளி படிப்பிலிருந்து வெளியேறியுள்ளார்கள். இதற்கு முதலமைச்சரும் கல்வி அமைச்சரும் பதில் சொல்லவில்லை. பெற்றோர் கதி கலங்கி போயுள்ளனர். புதுச்சேரி உரிமைகள் தற்போது கைவிட்டு போய் வருகிறது. குறிப்பாக ஜிப்மர் தன்னாட்சி பெற்று நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டது. ஐந்தாண்டுகளில் சி குரூப் பணியிடங்கள் ஒப்பந்த பணியாக்கிவிட்டனர். செவிலியர் பணியிடங்களில் தவறு தொடங்கியது. கேரள மாநிலத்தவர் முதலில் வந்தனர். தற்போது திட்டமிட்டு செவிலியர் தேர்வை ஜிப்மர் நடத்தாமல் எய்ம்ஸ் மூலம் முதல் முறையாக நடத்துகின்றனர். ஜிப்மர் நடத்திய போது புதுச்சேரி தமிழக மக்கள் மட்டும் பயனடைந்து வந்தனர். தற்போது எய்ம்ஸ் தேர்வு நடத்தினால் வட மாநிலத்தவர் அதிக அளவில் வருவார்கள். ஜிப்மர் தனி அரசாங்கம் நடத்துவதாக நினைக்கிறார்கள். இந்தியை அதிகளவில் பேசினால் சிறப்பு சலுகை தருவதாக ஜிப்மரில் இந்தி செல் தொடங்கி சீண்டி பார்த்துள்ளனர். ஒன்றிய அமைச்சர் தங்களுக்கு வேண்டிய வட மாநிலத்தவரை இங்கு கொண்டு வரும் மோசடி நடக்கிறது. ஜிப்மர் உரிமையும் பறிபோகிறது. ஒன்றியத்தில் இருப்போர் ருசி கண்டுவிட்டால் இது தொடர்ந்து ஜிப்மர் நமக்கு இல்லாத நிலை ஏற்படும். புதுச்சேரி பட்ஜெட்டில் கால்வாசி ஜிப்மர் மத்திய பல்கலைக்கழகத்துக்கு வருகிறது. சிகிச்சைக்கு வருவோரிடம் வெளியே மருந்து வாங்கி வர சொல்கிறீர்கள். புதுச்சேரி அரசு காப்பீடு செல்லாது என்கிறீர்கள். மோசமாக ஏழைகளுக்கு இல்லாத நிர்வாகமாகியுள்ளது. பணம் கட்டுவோருக்கு மட்டுமே சிகிச்சை என்ற நிலை உள்ளது. புதுச்சேரி அரசானது இது நம் மாநில உரிமை என நினைப்பதில்லை, விட்டுக் கொடுக்கிறார்கள். அரசு இதில் தலையிட வேண்டும். விரிவுரையாளர் தொடங்கி பல பணியிடங்களில் ஆயிரம் பணியிடங்கள் தேவை. தற்போது ஐநூறு பணியிடங்கள் எய்ம்ஸ் மூலம் செய்யவுள்ளது தவறானது. நீங்கள் தேவையெனில் டெல்லி நீதிமன்றத்தை நாட சொல்கிறீர்கள். தேர்வு கட்டணம் ரூபாய் மூவாயிரத்து ஐநூறு கட்ட சொல்கிறீர்கள். புதுச்சேரியை சேர்ந்தோருக்கு எந்த தேர்வு மையம் ஒதுக்கப்படும் என்பதும் தெரியாது. ஏழைகள் வேலைக்கு போவதையும் புதுச்சேரியை சேர்ந்தோருக்கு கிடைக்கக் கூடாது என்று ஒன்றிய அமைச்சரும் ஜிப்மர் அதிகாரியும் கூட்டு சதி செய்கின்றனர். ஜிப்மர் உரிமை கேட்கும் போராட்டமாக நடத்துகிறோம். ஜிப்மர் உரிமையை இழந்தால் எதிர்காலத்தில் புதுச்சேரியை சேர்ந்தவர் யாரும் இல்லாத நிலை ஏற்படும் என்றார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது: ஜிப்மரில் இந்தியை திணித்தார்கள். அதை எதிர்த்தோம். அப்போதைய ஆளுநர் தமிழிசை இனி வராது என உறுதி தந்தார். ஜிப்மரில் இந்தி மொழிக்கு அதிக சேவை செய்தால் சலுகை தருவதாக ஜிப்மரில் இந்தி செல் தொடங்கி சீண்டி பார்த்துள்ளனர்.
தற்போது நானூத்தி ஐம்பத்தி நாலு செவிலியர் தேர்வை ஜிப்மரில் நடத்தாமல் எய்ம்ஸ் மூலம் தேர்வு நடத்துகின்றனர். ஒன்றிய அமைச்சரும் ஜிப்மர் இயக்குனரும் நண்பர்கள். ஜிப்மரில் உறுதிமொழி மறுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்துக்கு கொண்டு சென்று தான் எய்ம்ஸ் மூலம் தேர்வு நடத்த மாற்ற வேண்டும். அதேபோல் செய்யவில்லை. பணம் கட்டிதான் சிகிச்சை என்ற நிலை மாறிவிட்டது. ஏழைகளுக்கு உகந்ததாகவும் இல்லை. சி குரூப் முற்றிலும் மறுக்கப்பட்டு ஒப்பந்த பணியில் தான் மூவாயிரத்து எட்நூறு பேர் தான் உள்ளனர். பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு மாற்று ஆளும் இல்லை. மருத்துவமனைக்கு முன்பாக என்பதால் அடையாள போராட்டமாக நடத்தியுள்ளோம். தொடர்ந்து புதுச்சேரி உரிமை மீட்பு போராட்டம் நடத்துவோம். மாநில அரசு புதுச்சேரி மக்களின் உரிமை பறிபோவதை கவலைப்படவில்லை. முதல்வர் இவ்விஷயத்தில் குரல் கொடுக்கவில்லை. தேர்வு நடந்தால் புதுச்சேரி அரசுக்கு இழுக்கு. ஒன்றிய அரசு நிறுவனங்கள் நிறைய உள்ளது. ஜிப்மர் தன்னிச்சையாக முடிவு எடுத்து எய்ம்ஸ் மூலம் தேர்வு நடத்துவதை மக்கள் நல்வழி அமைச்சரான ரங்கசாமியும் ஆளுநரும் தடுக்க வேண்டும் என்றார்.
உரிமை மீட்கும் போராட்டம், உரிமை மீட்கும் போராட்டம். மாநில கழக அமைப்பாளர் தலைமையிலே உரிமை மீட்கும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மாநில கழக அமைப்பாளர் தலைமையிலே
பிரிக்காதே, பிரிக்காதே. நர்ஸ் வேலைக்கு ஆள் எடுக்க வேண்டும் வேண்டும் இடஒதுக்கீடு வேண்டும் வேண்டும் இடஒதுக்கீடு. அனைத்து ஜிப்மர் வேலையிலும் ஐம்பது இடங்கள் வேலை. மாநில அரசு என்ன அரசு? நாதி இல்லை, நாதி இல்லை, கேள்வி கேட்க நாதி இல்லை. என்ன அரசு, என்ன அரசு? அநியாயத்தை கேள்வி கேட்க நாதி இல்லை, நாதி இல்லை. ஆளும் அரசுக்கு நாதி இல்லை. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. மாநில அரசு வேடிக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு. கட்டண முறையை திரும்ப பெறு. மீண்டும் கொடு, மீண்டும் கொடு. இலவச மருத்துவம் மீண்டும்.
இழந்து இன்னைக்கு தேர்வு செய்யக்கூடிய விழுந்து இழந்திருக்கக்கூடிய சூழல ஜிப்மர் இன்னைக்கு நிக்குது. அதற்காகவும் ஜிப்மருக்காகவும் சேர்ந்து தான் நம்ம இங்க போராடிட்டு இருக்கிறோம். ஜிப்மர்.
வெளியே வரும்போது பேஷண்ட் தான். அதுக்கு தகுந்த மாதிரி லெபார்டரி, நீங்க எத்தனையோ பேர் லெபார்டரிக்கு போயிருப்பீங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு லெபார்டரி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கணும், நைட் இதை சாப்பிடக்கூடாது, இது இப்படி இருக்கணும், காலையில இப்படி இருக்கணும் யாராவது சொல்றாங்களா? ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உண்மை.
புதுச்சேரியோட அடையாளத்தை நம்ம ஒவ்வொன்றா தொலைச்சுன்னு வரோம். பல நிலைகள்ல வந்து எஜுகேஷன் வந்து இன்னைக்கு சுத்தமா வந்து புதுச்சேரி மக்களுக்கு இல்லாம ஒரு மத்திய அமைச்சரே புதுச்சேரியுடைய கல்வித்துறையை வந்து மிக மோசமான ஒரு விமர்சனத்தை வச்சு ஒரு கருத்தை கொடுத்திருக்காரு. பத்தாயிரம் பேர் டிராப் அவுட் ஆயிட்டாங்க, பள்ளி படிப்பை நிறுத்திட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வெட்கக்கேடு புதுச்சேரி நடந்திருக்கு. அதுக்கு இது வரைக்கும் கல்வி அமைச்சரும் பொறுப்பேற்ற முதலமைச்சரும் வரைக்கும் பதில் சொல்லல. இது ஒரு பக்கம். இப்ப புதுச்சேரியில படிக்கக்கூடிய சிபிஎஸ்சி பாடத்துல படிக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளோட பெற்றோரும் கதி கலங்கி போயிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்கு. புதுச்சேரியினுடைய உரிமைகளா புதுச்சேரி பெருமையா நினைச்ச ஒரு ஒரு விஷயமும்
மாநிலத்தின் பெருமையாக நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் நினைத்து வந்த ஜிப்மர் நிர்வாகம் இன்று இந்த மத்தியிலே பாஜக ஆட்சி வந்த பிறகு படிப்படியாக தன்னுடைய முகத்தை பிஜேபி முகமாக, காவி முகமாக காட்டத் தொடங்கியிருக்கின்றது. தொடர்ந்து இங்கே வந்து கல்வியிலே வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி இத்தனை ஆண்டு காலம் வந்து ஜிப்மர் வந்து நீட்டு தேர்வு வந்த பிறகு கூட ஜிப்மருக்குன்று தனியாக தேர்வு எழுதிதான் ஜிப்மரில் மாணவர்கள் சேர்க்கப்பட்டார்கள். அப்போது புதுச்சேரி மாணவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைத்தது. புதுச்சேரி சுற்றி இருக்கிற தமிழக பகுதி மக்களுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைத்தது. அதன் பிறகு நீட்டை கொண்டு வந்த பிறகு அதிகமாக புதுச்சேரி மாணவர்களுக்கு இங்கே வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோட்டாவை தவிர வேறு எதுவும் புதுச்சேரி மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதையெல்லாம் தாண்டி இப்போது மும்முரமாக தொடர்ந்து அவர்கள் இந்தியை திணித்தார்கள். அதை எதிர்த்து போராட்டம் நடத்தணும். கடந்த முறை புதுச்சேரி கவர்னர் அந்த தமிழிசை போன்றவரெல்லாம் வந்து பார்த்தாங்க. அதெல்லாம் நாங்கள் மாற்றிட்டோம், இனிமேல் அது மேலே வராதுன்னு சொன்னாங்க. இப்போது இருபத்தி ரெண்டு நா இருபத்தி நாலு எட்டு இருபத்தி நாலு ஏழில் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, புது இந்த ஜிப்மரில் வேலை செய்கிறவங்கள யார் வந்து இந்தி மொழிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்தி மொழி புழக்கத்துக்கு அதிகமாக வந்து சேவை செய்கிறாங்களோ, இந்தி மொழியை வந்து விரைவில் கற்றுன்னு வராங்க, அவங்களுக்கு சிறப்பு சலுகைகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி செல்லுன்னு ஒரு செல்லை ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த புதுச்சேரி மக்களை சீண்டி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதை தாண்டி இங்கே சேர்க்கக்கூடிய செவிலியர் தேர்வு இன்றைக்கி வந்து ஏறக்குறைய ஒரு ஐநூற்றி நாற்பது பேர் எடுக்கக்கூடிய ஒரு செவிலியர் தேர்வு வந்து முழுக்க முழுக்க வந்து ஜிப்மரே இத்தனை ஆண்டு காலம் இது ஒரு நிகர்நிலை பல்கலைக்கழகம், இதுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டும் இவங்க தான் எடுக்கிறாங்க, இவங்க தான் திருத்துறாங்க. ஆனால் இங்கே ஒரு மோசடி செய்வதற்காக புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நர்ஸு தேர்வை வந்து எய்ம்ஸில் நடத்த திட்டமிட்டு அறிக்கை இன்னைக்கு வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய இருபத்தி நாலாம் நடத்துறதா சொல்லியிருக்காங்க. எய்ம்ஸில் நடத்துறதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் நிலையான காரணம் கிடையாது. மத்திய அமைச்சரும் இங்கே இருக்கிற புதுச்சேரியினுடைய இயக்குனரும் உறவினராக இருக்கிறாங்க, வேண்டியவங்களாக இருக்காங்க, நண்பர்களாக இருக்கிறாங்க. அதனால் வந்து ஒரு வாய்மொழி உத்தரவுல செஞ்சுருக்காங்க. ஜிப்மர் வந்து தண்ணீர் பல்கலைக்கழகமாக மாற்றப்படும் போது ரெண்டாயிரத்தி எட்டில் தான் மாற்றப்பட்டது. அப்போ வந்து கொடுத்த உறுதிமொழி என்னென்னா, புதுச்சேரி மாணவர்களுக்கு பாதிப்பு இல்லாமலும், புதுச்சேரியில் வரக்கூடிய இங்கே வைத்தியம் பார்ப்பவர்களுக்கு பாதிப்பு இல்லாமலும், இங்கே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து பாதிப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் உருவாகும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் மறுக்கப்பட்டு ஒரு ஒரு உத்தரவுல இன்றைக்கி வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கிறாங்க. இதை அப்படி செய்யணும்னா மறுபடியும் பார்லிமெண்ட்டில் கொண்டு போயிட்டு இது போல் வந்து எய்ம்ஸ் மூலியமாக அந்த தேர்வு நடத்த போகிறோம்னு அவங்க சொல்லணும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி அதெல்லாம் மீறப்பட்டிருக்குது. இதை தாண்டி வந்து மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து இன்றைக்கி வந்து கட்டண மருத்துவத்தை கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெட் கார்டு ஹோல்டர்ஸ்க்கு மட்டுமே இங்கே வைத்தியம் பார்க்க ஒரு சூழ்நிலையும், அதுக்கு மேலே இருக்கும் அத்தனை பேருக்குமே பணம் கட்டினா தான் எந்த வைத்தியமும் டெஸ்ட்டில் இருந்து எக்ஸ்ரே எடுக்கிறது வந்து எல்லாம் சின்ன சின்ன விஷயம் கூட எல்லாமே வந்து பணம் கட்டி பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. இது வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாரி கொண்டு வந்துட்டாங்க. ஏழைகளுக்கான இடமா இது இல்லைன்ற சூழ்நிலை உருவாகிறது. இதெல்லாம் கண்டித்து திரும்பவும் ஜிப்மர் நிர்வாகமே இங்கே இருக்க பணியாளர் தேர்வில் A group, B group, C group நடத்துகிற போல் எல்லாத்தையுமே நடத்தணும். அதே போல் சி குரூப்பு முழுக்க ஒழிக்கப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய கடநிலை ஊழியர்கள் அனைவருக்குமே வாய்ப்பு இல்லாமல் புதுச்சேரியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபா கான்ட்ராக்டில் மூவாயிரத்தி எட்நூறு பேரை வச்சுருக்காங்க, கொஞ்சமாக ஆள் எடுக்காமல். ஏன்னா ஜிப்மர் தொடங்கும் போது போது தொடங்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட ஆட்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து பணி வாய்ப்பு பெற்றாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து மாற்று ஆள் எடுக்கலை. இன்றைக்கி புதுச்சேரி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அது. அதையும் இந்த நிர்வாகம் இன்றைக்கி மறுத்திருக்குது. இதெல்லாம் கண்டித்து இன்றைக்கி போராட்டம் பண்ணியிருக்கின்றோம். இன்றைக்கி மருத்துவமனைக்கு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த போராட்டன்றதால இதை மறியலாவோ கைது செய்யப்படக்கூடிய ஒரு போராட்டமாக நடத்தலை. இது அடையாள போராட்டமாக மத்திய அரசுக்கும் மத்திய அமைச்சருக்கும் இங்கே இருக்க நிர்வாகத்திற்கும் புதுச்சேரி மக்களுடைய குரலாக திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கி வந்து குரல் கொடுத்திருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுப்போம். எங்களுடைய உரிமையை மீட்கும் வரை, புதுச்சேரி மண்ணினுடைய பெருமையை, எங்களுடைய உரிமையை மீட்கும் வரை போராடுவோம்.
மாநில அரசு இந்த விவகாரத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா? அதை.
மாநில அரசுன்னு ஒன்று இருக்குதான்னு தெரியல. மாநில அரசு வந்து இந்த விஷயத்தில் வந்து அது வந்து அவங்களோட பிரச்சனை இல்லை. இது புதுச்சேரி மக்களுடைய பிரச்சனை, புதுச்சேரி மக்களுடைய உரிமை பிரச்சனை. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு உரிமையை நீங்கள் பறி கொடுக்குறீங்க. அந்த ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அதை பற்றி கவலையே படாமல் இருக்கிறீங்க. நாங்கள் ஏற்கனவே ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை கொடுத்துருந்தோம். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருந்தோம். முதலமைச்சர்கிட்டே சந்தித்து இதை சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் அவர் இது வரைக்கும் இது குரல் கொடுக்கல. இந்த தேர்வு நடந்ததுன்னா இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய இழுக்கு. இந்த அரசாங்கம் இந்த புதுச்சேரியில் நடக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அநீதி அது. ஏன்னா மத்திய அரசினுடைய நிறுவனங்கள் புதுச்சேரியில் நிறையா இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கூட சி குரூப் ஆட்கள்லாம் வந்து புதுச்சேரி சேர்ந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜிப்மர் வந்து இன்றைக்கி வந்து தன்னிச்சையாக அப்படி ஒரு முடிவு எடுத்து எய்ம்ஸ் மூலியமாக அதை நடத்தணும்னு சொல்லும்பொழுது நம்மளுடைய உரிமை பறிபோகுதுன்றதை இந்த அரசாங்கம் உணரணும், முதலமைச்சர் உணரணும், அவரே தான் நலவாழ்வுத்துறை அமைச்சராக அவர் உணரணும். இந்த கவர்னர் புதுச்சேரிக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிற கவர்னர் வந்து புதுச்சேரியினுடைய உரிமை ஒன்று ஒன்றா பறி போகிறத அவர் தடுக்கணும்.